வணக்கம் அன்பர்களே, உங்களை Tamil Daily Calendar ஒன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்கவிருப்பது என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடத்திற்கான அமாவாசை விரத நாட்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். புதன்கிழமை இருபத்தொன்பது ஜனவரி தை பதினாறு குரோதி வருட தை அமாவாசை விரதம். வியாழக்கிழமை இருபத்தேழு பிப்ரவரி மாசி பதினஞ்சு குரோதி வருட சர்வ அமாவாசை. சனிக்கிழமை இருபத்தொன்பது மார்ச் பங்குனி பதினஞ்சு குரோதி வருட சர்வ அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தேழு ஏப்ரல் சித்திரை பதினாலு விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. திங்கட்கிழமை இருபத்தாறு மே வைகாசி பன்னெண்டு விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. புதன்கிழமை இருபத்தஞ்சு ஜூன் ஆனி பதினொன்று விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. வியாழக்கிழமை இருபத்தி நாலு ஜூலை ஆடி எட்டு விசுவாசுவ வருட ஆடி அமாவாசை. வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆவணி ஆறு விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தொன்று செப்டம்பர் புரட்டாசி அஞ்சு விசுவாசுவ வருட மகாலய அமாவாசை. செவ்வாய்க்கிழமை இருபத்தொன்று அக்டோபர் ஐப்பசி நாலு விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. புதன்கிழமை பத்தொன்பது நவம்பர் கார்த்திகை மூன்று விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. வெள்ளிக்கிழமை பத்தொன்பது டிசம்பர் மார்கழி நாலு விசுவாசுவ வருட சர்வ அமாவாசை. இன்று நாங்கள் இந்த வருட அமாவாசை விரத நாட்களை பற்றி பார்த்தோம் நண்பர்களே. மீண்டும் உங்களை இன்னுமொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.